Hi friends, இன்றைக்கி நம்ம ஆவின் பாலில் சீம்பால் எப்படி பண்ணுறதுங்கிற பார்க்கலாம். சீம்பால்னால் நிறைய பேருக்கு தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. இது வந்து நம்ம கிராமத்துலலாம் கன்னியாகுமரி மாவட்டம், பொதுவாகவே நாகர்கோவில் எந்த சைடு எடுத்துக்கிட்டாலுமே மாடு வீட்டில் வளர்த்து அதில் வர ஒரு கன்று குட்டி போடுறப்போ மூணு நாள் அந்த சீம்பால் எடுப்பாங்க. அது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி கூட. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் கன்சீவாக இருக்கவங்க குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இப்போ கிடைக்கிறதும் இல்லை. அதை நான் இப்போ சிம்பிளாக உங்களுக்கு வெறும் ஆவின் பாலில் சீம்பால் செய்கிறது எப்படிங்கிறத ஒரு மெத்தடை சொல்லி காமிக்க போகிறேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, வெறும் கருப்பட்டி, நம்ம அந்த பனவெல்லம். இது வந்து ஒரே ஒரு பீஸ் தான் நான் மூணாக உடச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்ல. ஆவின் பால் அரை லிட்டர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். கருப்பட்டி கூடல ஆட் பண்ணாலே போதும். நான் எப்படி பண்ணுறேங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொதிக்கிற அளவு விட்டுருங்க. பால் கொஞ்சம் கொதித்து பொங்கி வர அளவுக்கு விடணும். பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கருப்பட்டி மட்டும்தான் உள்ளே ஆட் பண்ண போகிறேன். கொதித்த உடனே நம்ம கருப்பட்டியை தூக்கி உள்ளே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாலை கொதிக்க வச்சுருக்கேன். இன்னும் கொதி வரல. அதுக்கெல்லாம் நான் என்ன ரெடி பண்ண போகிறேன்னா, எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி மொத்தமே இப்படி சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் வரும். நீங்கள் கடையில் பார்த்தா கிடைக்கும். இதை வந்து மூணாக உடச்சி எடுத்திருக்கேன். இதை என்ன ஏதாச்சும் வச்சு இடித்து பவுடர் ஆக்கிக்க வேண்டியதான். பவுடர் ஆக்கிட்டு இது கொதித்த உடனே இதை கூடால சேர்த்து ஆட் பண்ணால் நம்ம சீம்பால் ரெடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டே போட்டுறாதுங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி கொதி வரட்டும். லைட்டாக வெளியே எடுத்து எடுத்து சிம்மில் வச்சுக்கோங்க. டென் மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. கருப்பட்டியை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா ஒரு செகண்ட் இருக்கட்டும். இந்த பாருங்கள், கொதி வந்துருச்சு சுற்றி. உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, கருப்பட்டியை வந்து டேரெக்டாக இதில் ஆட் பண்ணுறதுக்கு உள்ள ஏதாவது தூசு, சின்ன சின்ன துரும்பு அந்த மாதிரி இருக்கும், அது என்ன நம்ம குடிக்கிறப்போ வாயில் வரும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா, தனியாக இன்னும் ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த கருப்பட்டியை வச்சு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிச்சுக்கிறதுக்கு அப்புறமா நம்ம டீயெல்லாம் அரைக்கிறோம்ல, அந்த அரிப்பை எடுத்து வச்சுட்டு அந்த இதை வடிகட்டி வச்சுட்டு இப்படி நல்லா கொதிச்சு வர டைமில் அந்த பாகை உள்ளே ஊற்றிடுங்க, அந்த கருப்பட்டி பாகை. அப்படியும் பண்ணலாம். இது சிம்பிள் மெத்தட், உடனே தூக்கி போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கொதிச்சு உள்ளே ஊற்றுற மாதிரி பண்ணுங்கள். எல்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஓகேவா? அந்த ஸ்டேஜில் நான் இப்போ அந்த கருப்பட்டியை ஆட் பண்ண போகிறேன். இப்போ கருப்பட்டியை போட்டுடலாம். பார்த்தீங்களாங்க, கருப்பட்டி சேர்க்குறப்ப இவ்வளோ கலர்ஸ் மாறுது பாருங்கள். நம்ம சீனிக்கும் இதுக்கும் அதான் டிஃப்ரெண்ட்.
அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பால் அப்படியே திரண்டுரும். அதான் சீம்பால்னு சொன்னேன். கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க, சிம்லேயே வச்சு வச்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பாருங்கள், கொதி வர வர அது திரண்டு வருது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி அந்த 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 பால் பார்த்தீங்களா, அதெல்லாம் அழகாக சூப்பராக வருது. லைட்டாக நீங்கள் சி அடுப்பை மட்டும் கூட்டி வச்சிடாதுங்க, சிம்மில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அந்த பாருங்கள், இதாங்க ஊரில் சீம்பால் ரெடி பண்ணுறதுமோ. இது என்னென்னா சீம்பால்னா நாங்கள் இப்படியும் பண்ணுவோம், இல்லைன்னா வேறு மெத்தட் என்னென்னா ரொம்ப ட்ரை ஆக்கி லைட்டாக சுகர்லாம் ஆட் பண்ணி அந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இப்போ யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இதே மெத்தடை இப்படியே யூஸ் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு பர்டிகுலராக சொல்ல போனால் கன்சீவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப விரும்பி டேஸ்ட் பண்ணுவாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீம்பால் ரெடிங்க. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் பாயாசம் அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறது கூட டைம் எடுக்கும். நீங்கள் இதை பால் குடிக்காத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கன்சீவாக யாராவது இருந்தாங்கன்னா இதை ட்ரை பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நம்ம ஸ்பூன் போட்டு குடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூடு இல்லாமையும் லைட் சூடாக வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்களேன், ஓகேவாங்க. இதோட ஃபினிஷ். ஓகே, எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.